ஜெயிக்கணும்னா, ஒண்ணு வந்து கையில காசு இருக்கணும். இல்லைன்னா மனதுல தைரியம் இருக்கணும். காசு இருந்தா ஜெயிச்சிரலாம். ஏன்னா, காச கொண்டு தான் எல்லாமே வாங்குறோம். தைரியம் இருந்தா ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, நிச்சயமா ஜெயிக்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலயுமே மூன்றாம் அதிபதி கெடாம இருக்கணும். அந்த மூன்றாம் அதிபதி நீசமாகவோ, மூன்றாம் அதிபதி வக்ரமாகவோ, மூன்றாம் அதிபதி அஸ்தங்கமாகவோ, மூன்றாம் அதிபதி பாதகத்தோட தொடர்பு இல்லாம ஒரு ஜாதகத்துல மூன்றாம் அதிபதி வலுவா இருந்து, லக்னாதிபதியும் வலுவா இருந்தா, இந்த ஜாதகருக்கு தன்னம்பிக்கை, தனி துணிச்சல், தைரியம் எல்லாம் அதிகம். அதே சமயத்துல இதுக்கு காரக கிரகமான செவ்வாயும் பாதிக்கப்படாம இருக்கணும். அப்ப லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, செவ்வாய் இவர்கள் ஒரு ஜாதகத்தில் மிக மிக வலுவாக இருந்தால், இவர் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு துணிச்சல், தைரியம் ஒன்றே போதுமானது. அந்த துணிச்சல், தைரியத்தின் மூலம் மிகப்பெரிய விஷயங்களை சாதித்து காட்டுவார் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.